இங்கே இங்கே யாருமே பாதிக்கவும் படலை, யாரும் கஷ்டமும் படலை, அதை திருடவும் இல்லை, அது திருட்டு போகவும் இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக ஒரு உயிர் போகிற அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா. ஹாய் chellakuttys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, அஜித் குமார் அப்படின்றவங்களோட வீடியோ வந்து நம்ம நிறையா பார்த்துருப்போம். அதை பார்த்து ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்போம். பட் அது வந்து ஒரு உண்மை இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஒருத்தவங்க உயிர் போகிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ அந்த பொண்ணுக்கு எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப் இப்போ அந்த பொண்ணை பற்றி தப் நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு நிறைய பேர்த்த ஏமாத்துறாங்க, அவங்க வந்துட்டு உண்மையாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. ஒரு நகை, அந்த நகை இருந்ததா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்க்கவே இல்லை. இப்போ காணாமல் போன நகைனால தான் அவரை வந்து அடித்து அதெல்லாம் பார்க்கும்போது பைப்பு வச்சு அடிக்கும் போதெல்லாம் ஏன்டா சாதாரண நகை திருடு திருடினதுக்காக இப்படி போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகேவா? அந்த நகை உண்மையும் இல்லை, அவங்க சொன்னது உண்மையா இல்லையானும் தெரியல. எதுவுமே இல்லாமல் சாதாரண ஒரு மனுஷனை, எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற மனுஷனை போட்டு இப்படி ஒருத்தர் உயிர் போகிற அளவுக்கு என்ன கோபம், இல்லை என்ன பெரிய தப்பு பண்ணிட்டார் அவர் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு மாதிரி பெயினாக இருந்தது. நான் என்ன சொல்கிறேன், எல்லா போலீஸ்க்கும் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த இந்த சின்ன இது சின்ன விஷயம், இது உண்மையா இல்லையானே தெரியல, அதுக்காகவே ஒரு உயிர் போகிற அளவுக்கு ஒருத்தவங்களை அடிக்கிறீங்க அப்படின்னா, சின்ன சின்ன குழந்தைகளை கற்பழிச்சிருக்காங்க, வயசானவங்களை கற்பழிச்சிருக்காங்க, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர முடியல, பஸ்ஸில் போக முடியல. ஸோ இவ்வளோ கொடுமை பண்ணின ஒரு ஆளை உங்களால் ஏன் இந்த அளவுக்கு பண்ண முடியல? கரெக்டா? ஒரு ஒரு சாதாரண ஒரு நகை, அந்த நகை திருடு போச்சா இல்லை உண்மையிலுமே அந்த நகை இருந்ததா, அதெல்லாம் வந்து நீங்கள் கவனிக்கல. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க ஏதோ பெரிய இடத்துல இருந்திருப்பாங்களோ என்னமோ, என்னதான் இருந்தாலும் உயிர் போகிற அளவுக்கு யாராச்சும் அடிக்க முடியுமா? அந்த அந்த கோவத்தையும் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கற்பழிச்சவங்ககிட்டயோ இல்லை யாரையாச்சும் கொலை பண்ணவங்ககிட்டயோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாராட்டு கிடைச்சிருக்கும். இதெல்லாம் யோசிக்கும் போது போலீஸை பார்த்தா பயம்தான் அதிகமாக வருது. நம்ம தப்பை ப தப்பே பண்ணாமல் நம்மளை நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ, நம்மளால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிறையா வரதட்சணை கொடுமை இருக்குது. இப்போ ரீசெண்ட் இப்போ காலையில் கூட ஒரு நியூஸ் படித்தேன். கன்னியாகுமரி பக்கம் ஒருத்தவங்க, அவங்க வந்து ஒன்றரை கோடி ரூபா கொடுத்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்க அக்கா, அவங்க அம்மா, அவங்க அவங்க பெரியம்மா பெரியம்மாவோ சித்தியோ, அப்புறம் அந்த அவங்க கணவர் எல்லாரும் ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணு தூக்கில் தொங்கி செத்துருச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. ஆனால் அவங்க அம்மாவுக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை, எனக்கு வந்து எனக்கு வந்து இவங்க தான் வந்து கொடுமைப்படுத்திருக்காங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. அந்த பொண்ணு இறந்துட்டு அந்த இதில் போய் பார்க்கும்போது பின்னாடி அடித்த மாதிரி ஒரு தழும்பு இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களோட தைரியத்தை அவங்கக்கிட்டையும், இந்த குழந்தைகளெல்லாம் கற்பழிக்கிறாங்கல்ல அவங்கக்கிட்டேயும் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு பாராட்டு என்ன என்ன வேணால் பண்ணுவாங்க மக்கள். இப்போ போலீஸை பார்த்தா நமக்கு பயம் தான் அதிகமாக வருது, மரியாதை வரவே இல்லை. சில எனக்கு எனக்கும் போலீஸ் நிறைய தெரிஞ்சவங்க இருக்காங்க, ரொம்ப நல்லவங்க இருக்காங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் இந்த மாதிரி நாய்ங்கனால எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம தப்பாக தான் நினைக்க வேண்டியது இருக்குது. இப்போ பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன தப்பு வேணால் பண்ணலாம், பணமே இல்லாட்டி தப்பே பண்ணாட்டியுமே தூக்கி போட்டு மிதிப்பாங்க, அடிப்பாங்க. இந்த ஜேபி மாதிரி யாரோ தப்பு பண்ணதுக்கெல்லாம் இவங்களை போட்டு அடிக்கிறதுன்றது இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல.
இப்போ இப்போ ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்க மேலேயே ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஒரு உயிரே போயிடுச்சு. அவர் யோசிச்சிருப்பாரா, ஏன்டா நான் என்னடா தப்பு பண்ணேன், என்ன ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. ஒரு கோயிலில் வாட்ச்மேனாக இருக்கிற ஒரு ஆள், எனக்கு தெரியல அதில் என்ன என்ன நடந்தது அப்படின்றது தெரியல. நான் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ தான் இப்போ தான் ஒரு ரிதன்யான்ற ஒரு பொண்ணோட இது முடிஞ்சுது. இப்போ அடுத்த பொண்ணு, அந்த அந்த நியூஸ் வந்ததுலேருந்து நிறைய நியூஸ் வருது. எல்லா பொண் எல்லா பொண்ணுங்களுமே வந்துட்டு வரதட்சணை கொடுமைனால இறந்துட்டாங்க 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 இறந்துட்டாங்க. என்னடா பண்ணுறீங்க நீங்கள்? ஒரு ஒரு எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் ஒருத்தர் சாதாரணமாக இருக்கிற மனுஷனை போட்டு அந்த வாங்கு வாங்குறீங்க, உயிர் போகிற அளவுக்கு போட்டு பண்ணுறீங்க. ஆனால் பணம் வச்சுக்கிறவன், பேக்ரவுண்ட் வச்சுக்கிறவனெல்லாம் தொட கூட மாட்டீங்க. ஏன் பணம் வாங்கிட்டு பண்ணுறீங்களா? இல்லை அவங்க பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்றத பண்ணுறீங்களா? இல்லை இவங்களால எதுவுமே பண்ண முடியாது, இவங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்றதுக்காக இப்படி பண்ணுறீங்களா? பயமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒன்றுமே முடியாதவங்க கிட்ட, ஒன்றுமே இல்லாதவங்க கிட்ட பண்ணுறத பெரிய பெரிய ஆட்கள் கிட்டலாம் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாதவங்கனால. ஏன்னா அதுதான் வந்துட்டு பணத்தோட வேலையே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது. உண்மையே இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு உயிர் போயிடுச்சு. இப்போ அது உண்மையே இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் மீட்டு கொண்டு வர முடியுமா? அவங்க வீட்டில் ரெண்டே பையன், ஒரு அம்மா. அவங்க அம்மாவுக்கு மறுபடியும் அந்த பிள்ளையை கொண்டு வர முடியுமா? அவன் தம்பிக்கு அவங்க அண்ணனை கொண்டு வர முடியுமா? நம்ம பண்ணுற அது எவ்வளோ கோபம், எவ்வளோ கோபம் போட்டு அப்படி அடிக்கிறீங்க. வீடியோலாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இப்படி? அதான் சொல்கிறேன்ல, இல்லாதவன் வாங்கிட்டே தான் இருப்பான், இருக்கிறவன் மேலே போயிட்டே. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது ஜெய்பீம் படத்தில் எப்படி யார் தப்பு பண்ணாலுமே ஒன்றுமே இல்லாதவங்களை போட்டு தான் வந்துட்டு பலியாக்குவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. நாடு எங்கே போகுது? நம்ம இப்போ இப்போ யூடியூபையோ இன்ஸ்டாவையோ எதை நியூஸ் சேனல் எதை போட்டாலுமே இவங்களால இவங்க இறந்துட்டாங்க, கற்பழிச்சு இறந்துட்டாங்க, கொலை பண்ணி இறந்துட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. அவங்களாம் ஜாலியாக தான் இருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இங்கே யாருமே பாதிக்கவும் படலை, யாரும் கஷ்டமும் படலை, அதை திருடவும் இல்லை, அது திருட்டு போகவும் இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக ஒரு உயிர் போகிற அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ எனக்கு இது என்ன சொல்லி முடிக்கிறதுன்னு கூட தெரியல. ஏன் இவ்வளோ கோபம், இல்லாதவனுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு எனக்கு புரியல. ஓகே.